ஓம் வாகேஸ்வராய வித்மஹ ஹயக்ரீவாய தீமஹே தன்னோ ஹம்ச பிரஜோதயாத். அன்பார்ந்த IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று ஆணி 29 ஜூலை 13 வியாழக்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, கொடுக்கல் வாங்கலிலே மிக கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இது அமைகின்றது. எதிர்பார்த்ததை விட அதிகமான பண வரவு இன்றைக்கு கிடைக்கும். இன்று உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தும் மிக விரைவாக மிக நற்பலன் தரக்கூடிய அளவிலே நடந்தேறும். இன்றைய நாளிலே மூத்தவர்களுடைய துணை உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். பெரியவர்களுடைய வழிகாட்டுதலை, அறிவுரைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நல்ல பலன்கள் விளையும். அதே சமயத்திலே அவசரமான காரியங்கள், தீய வழியிலிருந்து வரக்கூடிய பண வரவு, இதனால் பெயர் கெடுவது, பின்னடைவு உண்டாவது, நஷ்டம் போன்றவை ஏற்பட வாய்ப்புண்டு. முடிந்த அளவிற்கு நன்னடத்தை, நல்ல வழியில் வரக்கூடிய பணவரவு, காரியங்களை நேர் வழியில் செய்வது, குறுக்கு வழிகளை தவிர்ப்பது, இதை கை கொண்டால் போதுமானது. இது ஆதாயமான நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்ம சுவாமி. ரிஷபராசி அன்பர்களே, இரண்டு விதமான மனம் இருப்பதை இன்றைக்கு நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதாவது சந்தேக குணத்துடன் செயல்படக்கூடாது, அல்லது ஒரு தயக்கத்துடன் இது நல்லதா தீயதா, செய்யலாமா வேண்டாமா, இந்த பணியை இப்போது செய்யலாமா பிறகு செய்யலாமா என்ற இரண்டு விதமான குணங்கள் இப்போது உங்களிடத்தில் இருக்கக்கூடாது. மனதிலே தெளிவு இருக்க வேண்டும். முழுமையான மனோதிடத்துடன், முழுமையான மன கட்டுப்பாட்டுடன் உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்ய வேண்டியது அவசியம். அப்படி இருக்கும்போது தேவையற்ற குழப்பங்களை தவிர்க்க முடியும். அதே போன்று இன்றைக்கு பணியாளர்களை வேலைக்கு சேர்க்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பவர்கள் நல்ல பணியாளர்களை சேர்ப்பதற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். அதிகமான அனுபவம் வாய்ந்த ஒருவர் இருந்தாலும் அவரை விட புதிய நபர் ஒருவர் வேலைக்கு வந்தாலும் கூட இருவரிலே குணாதிசயத்திலே எவர் நல்லவர் என்றும் கூட பார்க்கலாம். இப்படியாக நட்பை தேர்ந்தெடுப்பது, பணியாளர்களை தேர்ந்தெடுப்பது, வாழ்க்கை துணையாக வரனை தேர்ந்தெடுப்பது, இவற்றிற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்படி செய்யும்போது இது சாதகமான பலன் தரக்கூடிய நாளாக அமையும். மன தெளிவு கிடைப்பதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்பிகை.
மிதுனராசி அன்பர்களே, உயர்ந்த குறிக்கோள்களை நீங்கள் கை கொள்ள வேண்டியது அவசியம். தாழ்மையான விஷயங்களை, கீழான விஷயங்களை, வெறும் பொழுதுபோக்கு மட்டுமே உள்ளது என்ற விஷயங்களை இப்போது நீங்கள் கைவிட வேண்டும். எந்த ஒரு செயலை நாம் செய்தாலும் அதிலிருந்து ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கோ அல்லது பிறருக்கோ அந்த செயல் பயன் தர வேண்டும். நாம் செலவு செய்தாலும் சரி, நம்முடைய நேரமாக இருந்தாலும் சரி, அப்படியாக பயனுள்ள வகையிலே இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய நேரத்தை செலவழிக்கும் போது மிகச்சிறந்த பயன் தரக்கூடிய நாளாக இது அமையும். தேவையற்ற பிரச்சனைகளையும் கூட தவிர்க்க முடியும். குறிப்பாக நற்பெயர் எடுக்க முடியும். நற்பெயர் எடுப்பதற்காக, நன்னடத்தையுடன் செயல்படுவதற்காக, கட்டுப்பாடு கிடைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர். கடகராசி அன்பர்களே, அடக்கம் அமரருள் உய்க்கும் என்பதை இன்றைக்கு நீங்கள் நினைவில் நிறுத்த வேண்டும். முடிந்த அளவிற்கு தன்னடக்கத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். பயப்படுவது, அடக்கத்துடன் இருப்பது இரண்டிற்கும் வித்தியாசம் உண்டு. விட்டு கொடுப்பது, அடங்கி போவது இரண்டிற்கும் வித்தியாசம் உண்டு. இதை இன்றைக்கு நீங்கள் புரிந்து செயல்படுத்தினால் போதுமானது. அவப்பெயர், நஷ்டம், கஷ்டம், மன உளைச்சல் போன்றவற்றை தவிர்க்க முடியும். இப்படியாக நீங்கள் இன்றைக்கு அடக்கத்துடன் இருக்கக்கூடிய கட்டுப்பாடு கிடைப்பதற்காக வழிபட வேண்டிய தெய்வம் காளி தேவி. சிம்மராசி அன்பர்களே, போதுமென்ற மனதே பொன் செய்யும் மருந்து என்பதை இன்றைக்கு நீங்கள் நினைவில் நிறுத்த வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, செல்வம் சேர்ப்பதாகட்டும் அல்லது உடற்பயிற்சி செய்து ஆரோக்கியத்தை கட்டுக்குள் வைப்பதாகட்டும், கல்வி பயில்வதாகட்டும், எதுவாக இருந்தாலும் அதற்கு குறிப்பிட்ட நேர கட்டுப்பாடு, குறிப்பிட்ட ஒரு எல்லையை வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். எல்லையை மீறும் பொழுது, அளவுக்கு அதிகமாக ஒரு செயலை செய்யும் பொழுது, ஒரு பலன் கிடைக்கும் போது அதனால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் முடிந்த அளவிற்கு ஆசைகளை குறைத்து கொள்வது, கட்டுப்பாட்டோடு இருப்பது, போதுமென்று நினைப்பது, மனநிறைவு, திருப்தி இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுப்பது, இதுவே உங்களுக்கு பயன் தரும். இதனாலேயே நன்மை விளையும். இதனால் பிரச்சனையும் கூட அகலும். இப்படிப்பட்ட கட்டுப்பாடு கிடைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன். கன்னிராசி அன்பர்களே, சண்டை சச்சரவுகள் ஒரு முடிவுக்கு வரும். குடும்ப நபர்களுடன், உடன் பிறந்தவர்களுடன், வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு, பேச்சுவார்த்தையின்மை இவையெல்லாம் இப்போது சரியாகும். அதே போன்று தொழிலிலே ஏற்பட்ட போட்டியிலும் கூட உங்கள் பக்கம் இப்போது வெற்றி கிடைக்கும். வழக்கு வியாஜ்யங்கள் இருப்பவர்கள் கூட அதில் இப்போது அனுகூலமான ஒரு சூழ்நிலையை நீங்கள் இப்போது காண்பீர்கள். அப்படியாக இந்நாளிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், கவலைகள் இவையெல்லாம் உங்களை விட்டு தீர்வதற்கு உண்டான நல்ல சந்தர்ப்பம் அமையும். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
ஒரு சந்தர்ப்பம் அமைகின்றது, வாய்ப்பு கிடைக்கின்றது, அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டும், முழுமையான கவனம் இருக்க வேண்டும், எதிலும் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை பார்த்தறியக்கூடிய மனது இருக்க வேண்டும், சாமர்த்தியம் இருக்க வேண்டும். இதெல்லாம் கிடைப்பதற்காக இன்றைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தன்வந்திரி பகவான். துலா ராசி அன்பர்களே, பெற்றோர் மீது இன்றைக்கு நீங்கள் அதிகமான அக்கறையை எடுத்துக்கொள்வீர்கள். அவர்களை பேணி பாதுகாப்பது, அவர்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாப்பது போன்ற விஷயங்களிலே ஈடுபாடு இருக்கும். அதே போன்று குழந்தைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தைகளுடைய வளர்ச்சியிலே அதிகமான பங்கு எடுத்துக்கொள்வதற்கு நேரம் கிடைக்கும். அதற்கு தேவையான செல்வ வளமும் இப்போது உங்கள் கை வந்து சேரும். இப்படியாக குடும்பத்திலே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடமையை மிக சரியாக இப்போது நிறைவேற்றுவீர்கள். பொதுவாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்திலே கற்றுக்கொள்வது, உயர்வது, உங்களை வளர்த்து கொள்வது, தனித்திறமைகளை கண்டுபிடித்து அறிந்து உங்களை நீங்கள் ஊக்கப்படுத்திக் கொள்வது, இதையெல்லாம் கூட செய்வீர்கள். உங்களுக்கும் பிறருக்கும் பயன் தரக்கூடிய காரியங்களை இன்றைக்கு நீங்கள் செய்து மகிழ்வீர்கள், உயர்வீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி. விருச்சிக ராசி அன்பர்களே, தடைப்பட்ட காரியங்கள் இப்போது நடக்கத் தொடங்கும். பாதியிலே நின்று போன நற்காரியங்கள், சுப காரியங்கள் மீண்டும் நடப்பதற்கு உண்டான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, சுப நிகழ்ச்சிகள், குறிப்பாக திருமணம் போன்ற காரியங்களாக இருந்தாலும் சரி, தடைப்பட்டவர்களுக்கு இப்போது அது மீண்டும் நடக்கும். அதே போன்று வாழ்க்கையிலே வளர வேண்டும், உயர வேண்டும், சொத்து சேர்க்கை ஏற்பட வேண்டும் என்ற ஆர்வம், ஆசை இருப்பவர்களுக்கும் கூட இப்பொழுது அதற்குண்டான ஒரு பிடிமானம், நல்ல வாய்ப்பு உருவாகும். எப்படி இருந்தாலும் இது நீங்கள் ஏற்றம் பெறக்கூடிய நாளாகவே அமையும். ஏற்றம் கிடைப்பதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்கா தேவி. தனுசு ராசி அன்பர்களே, ஆராய்ச்சி மனப்பான்மையோடு இன்றைக்கு நீங்கள் இருப்பீர்கள். உங்களுக்கு தவறுகள், கஷ்டங்கள் ஏற்பட்டிருந்தாலும், தவறுகள் இழைக்கப்பட்டிருந்தாலும், தீங்கு இழைக்கப்பட்டிருந்தாலும் அதையெல்லாம் உணர்ந்து இப்போது அதிலிருந்து வெளிவருவீர்கள். சவாலான பணிகள் உங்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருந்தாலும் கூட அதை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பொதுவாக உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை அல்லது அலுவலகம் சார்ந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு என்ன வழி என்று சிந்தித்து சரியான உபாயத்தை கண்டுபிடிப்பீர்கள். உயர்கல்வி பயிலக்கூடியவர்கள் இப்போது மிகச்சிறந்த புதிய விஷயங்களை செய்து, கண்டுபிடிப்புகளை செய்து பாராட்டுகளை பெறுவீர்கள். குறிப்பாக மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் இப்போது பிரகாசிப்பீர்கள். நல்ல கைராசியான மனிதர் என்ற பெயரையும் நல்ல மனிதர் என்ற பெயரையும் கூட எடுப்பீர்கள். இப்படியாக இது உங்களுக்கு சாதகமான நற்பலன் தரக்கூடிய நாளாகவே அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான்.
மகர ராசி அன்பர்களே, தேவையற்ற பிரச்சனைகளிலிருந்து இப்போது நீங்கள் விலகி இருக்க வேண்டும். வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. பிறர் கூறுவது தவறாக இருந்தாலும் கூட நாம் எடுத்து சொன்னால் அவர் கேட்டுக்கொள்வார் என்றால் எடுத்து சொல்லலாம். ஆனாலும் அவர் விதண்டாவாதம் பிடித்த நபர், சொன்னாலும் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார், வம்புக்கு இழுப்பார் என்று சொல்லும் பொழுது அமைதியாக இருப்பதே நல்லது. அப்படியாக முடிந்த அளவிற்கு இன்றைக்கு எதிலெல்லாம் பிரச்சனை இருக்கின்றதோ, எதிலிருந்தெல்லாம் நமக்கு நேரம் விரயமாகுமோ அதிலிருந்து விலகி இருப்பது நல்லது. குறிப்பாக அறிவாளிகளோடு சேர்ந்து இருக்க முயற்சி செய்ய வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் மௌனமாக இருக்க வேண்டும். இப்படி நீங்கள் சரியான வழிமுறையை கையாளும் போது இந்நாள் குழப்பம், நேர விரயம், நஷ்டம் ஏற்படாத நாளாக உங்களுக்கு அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நந்திகேஸ்வரர். கும்பராசி அன்பர்களே, சிறு மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய நாளாக இது உங்களுக்கு அமையும். பொதுவாக ஒவ்வொரு மனிதரும் நாம் நினைப்பதுதான் சரி என்ற கொள்கையையே கொண்டிருப்போம். ஆனால் சில சமயத்தில் நாம் நினைப்பது தவறாக கூட இருக்கும். உற்றவர்கள், உயர்ந்தவர்கள் அதை எடுத்து கூறும் பொழுது கேட்டுக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. அப்படியாக உங்களிடத்தில் இருக்கக்கூடிய குறைகள், தவறுகள், தீய பழக்கங்கள் இதை பிறர் சுட்டி காட்டும் பொழுது நீங்கள் கோபப்படக்கூடாது. இந்நாளிலே அப்படி நீங்கள் அறிவுறுத்தப்படுவீர்கள். அப்பொழுது கோபப்படாமல் மாறாக அதை திருத்திக் கொள்ள நீங்கள் முன்வந்தால் அந்த அளவிற்கு நல்ல பெயர் கிடைக்கும். அது உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் நல்லது, மனநிலைக்கும் நல்லது. எவர் தீய பழக்கம் கொண்டிருக்கின்றாரோ, தீய பண்புகளை கொண்டிருக்கின்றாரோ அவருக்கு உடல் நலம்தான் கெடும் என்று பொதுவாக அனைவரும் சிந்தித்திருப்போம். ஆனால் மனநலம் கூட கெடும். ஒருவருக்கு மனசாட்சி என்று ஒன்று உண்டு. நற்காரியம் செய்யும்போது அது சந்தோஷமாக அவரை வைத்து கொண்டு இருக்கும். தீய காரியங்களை செய்யும்போது அவருடைய மனம் சந்தோஷமாக இருக்காது. தற்காலிக சந்தோஷம் கிடைத்தாலும் கூட தவறு செய்துவிட்ட ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். அப்படியாக இப்போது மன தெளிவு உண்டாகும். உங்களுடைய குறைகள் உங்களிடத்திலிருந்து அகலும். நல்ல மனிதராக நீங்கள் இப்போது மாறுவீர்கள், திருந்துவீர்கள். ஏற்றம் பெறக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. மீனராசி அன்பர்களே, பிறருக்கு உதவுவதற்கு இன்றைக்கு நீங்கள் முன்வருவீர்கள். உங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு பிறருக்கு உதவுவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டியது அவசியம். குறைந்தபட்சம் நமக்கு தெரிந்த விஷயத்தையாவது பிறருக்கு சொல்ல வேண்டும். செல்வத்தை பிறருக்கு அளிக்கும் பொழுது அது குறைவது போல தோன்றும். ஆனாலும் ஏதாவது ஒரு வழியிலே அந்த செல்வம் மீண்டும் வந்துவிடும். பிறருக்கு உதவி செய்யும் போது, தான தர்மம் செய்யும் போது.
அதைவிட மேலாக கல்வியை, நம்முடைய வித்தையை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அது நமக்கு அபிவிருத்தி ஆகும். அந்த அளவிற்கு தெரியாதவர்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பது, இருக்கக்கூடிய இடத்திலே பொதுநல எண்ணம் கொண்டு நற்காரியங்களை தொடங்குவது என்ற பணிகளை செய்வீர்கள். அதனால் மன திருப்தி, நிறைவு உங்களுக்கு உண்டாகும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். இந்நாள் அனைவருக்கும் சந்தோஷம் தரக்கூடிய சாதகமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை BTM.